லாஸ்ட் பட் not least, ஒரு வழியாக மைக் கிடச்சிருச்சு. குருவே சரணம், குருவே துணை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என்னை ஜோதிடத்தில் வந்து எனக்கே என்னை உணர்த்திய என்னை குருநாதர் ஸ்ரீ ஸ்ரீ கைலாஷ்ஜி விஜயமோகன் ஐயா அவர்களின் பாதம் பணிந்து எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன் இன் இங்கு ஐந்தாம் விழா குழுவுக்கு வந்திருக்கும் அனைத்து பெரியோர் மக்களுக்கும் என்னோட முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கிருக்கும் குருமார்கள் ஆசியுடனும் என் தாய் தந்தை மற்றும் குலதெய்வத்தின் ஆசியுடனும் என்னுடைய இன்றைய உரை பார்த்தீங்கன்னா நான் சுகஸ்தானத்தின் பற்றிய உரை தான் எடுத்திருக்கேன். சுகஸ்தானத்தின் இருக்கக்கூடிய சூட்சுமங்களை பற்றி தான் நான் இங்கே இன்னைக்கு பேச போகிறேன். இதுக்கு முன்னாடி வந்து எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷனோட நிறுவனர் வந்து குரு பாக்கியநாதன் சார் ஐயாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன், இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கீங்க சார், எங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பீங்களா அப்படிங்கிறது. அவர் யார் என்னன்னே கேட்காம அந்த வாய்ப்பை வந்து எங்களுக்கு கொடுத்து எங்களுக்கு எங்களை போல உள்ளவர்களுக்கு ஊக்குவிச்சுட்டே இருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி சார் உங்களுக்கு. அதுபோல் இன்னைக்கு எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு வந்து சுகஸ்தானம். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் விஷ்ணு ஸ்தான கேந்திரங்களில் ஒன்றாக முக்கியமான கருதப்படும் சுகஸ்தானத்தை பற்றி இந்த பிரபஞ்சம் எனக்கு இந்த டைம்ல பேச கொடுத்ததுக்கு இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. இந்த சுகஸ்தானம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு வந்து தாய் மட்டும் ஞாபகம் வருவாங்க. நான் தாய் வீடு அப்படின்னு நம்ம சொன்னாலே நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் சுகஸ்தானம் அப்படிங்கிறது நம்மளுக்கு நம்ம இருக்கக்கூடிய சொஃபஸ்டிகேட்டட் லைஃப்பை தான் நம்ம சுகஸ்தானமாக நினைக்கிறோம். ஆனால் இந்த காலபுருஷ தத்துவம் வந்து இந்த சுகஸ்தானத்தில் எப்படிப்பட்ட சூட்சுமங்களை மறைத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த நான் ஒரு ரெண்டு மூணு சில விஷயங்கள் எடுத்திருக்கேன். அதை தான் உங்களுக்கு நான் சொல்ல வரேன். இப்போ அந்த நான்காம் இடத்தில் அப்படின்னாலே நம்மளுக்கு தாய் அப்படின்னு ஞாபகம் வரும். அது போலவே வந்து அங்கே பால், தாய்ப்பால் அப்படிங்கிற உணர்த்தக்கூடிய இடமும் அந்த நான்காம் இடம் தான். அந்த நான்காம் இடத்துல தான் குரு பகவான் உச்சமாகிறாரு. அந்த உச்சமாகக்கூடிய இடத்துல வந்து சனி பகவானோட கர்மக்காரகனோட நட்சத்திரத்துல தான் அவர் உச்சமாகிறாரு. அப்ப அந்த நான்காம் பாவகத்திலே நம்மளோட சுகஸ்தானம் எப்படிப்பட்ட சுகத்தை அனுபவிக்க இந்த பிறவி எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறதே நம்ம அங்க சொல்லப்படுது. ஏன்னா நம்ம அந்த நல்ல வினைகளையோடு கொண்டு வந்தோம்னா நம்ம சுகஸ்தானம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். நம்ம தீய வினைகளோடு வரும்போது அந்த சுகஸ்தானம் அடைவதற்கு நம்ம கண்டிப்பாக கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறது அந்த நான்காம் இடமான கேந்திரத்திலேயே நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. அதுபோல இந்த தாய் ஸ்தானம் அப்படிங்கிறவங்க தாய் இல்லாமல் நம்மளால கண்டிப்பாக வர முடியாது. ஏன்னா அந்த பனிரெண்டு பாவகங்களிலே பனிரெண்டு பாவங்களில் ஒன்பது ராசிகளில் சந்திரனோட ஃபுல்லாக பவர் வியாபத்திருக்கும். அவங்க கடகத்தில் இருக்கக்கூடிய நான்கு மூன்று நட்சத்திரத்திலையும் அவர்களோட மூன்று நட்சத்திரம் பயணம் செய்கிற இடத்துலையும் உச்சம் நீச்சம் அப்படின்னு கணக்கு போட்டால் ஒன்பது இடங்கள்ல சந்திரனோட ராசி இருக்கும், சந்திரனோட ஆளுமை அங்கே இருக்கும். இப்போ விட்டு போன பாவகம் அப்படின்னு பார்த்தா ஒன்று ஐந்து ஏழு. அந்த ஒன்று ஐந்து ஏழு அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா அந்த மூணு ஸ்தானத்துக்கு ஒரு ஒற்றுமை இருக்கும். என்ன அப்படின்னா ஒன்றாம் இடத்தில் சூரியன் உச்சம், ஐந்தாம் இடத்தில் சிம்மத்தில் சூரியன் மூலத்திரிகோணம் பெறாரு, ஏழாம் இடத்துல சூரியன் வந்து நீச்சம் பெறாரு. அப்போ ஒன்று ஐந்து ஏழு அந்த சந்திரன் எங்கெல்லாம் இல்லையோ அங்க தாய் தாய் இல்லாத இடத்துல தகப்பனுக்கு வேலை இல்லை, தகப்பன் தோல்வி வருகிறான் அப்படின்னு தான் அங்க நிதர்சனமான உண்மையாக நம்ம இங்கே பார்க்கப்படுறோம். அப்போ ஒரு வீட்டில் தாய் வந்து இல்லாட்டி கண்டிப்பாக ஒரு மனுஷருக்கு வந்து ஒரு ஜாதகருக்கு சுகமான வாழ்வு கிடைக்காது. நான்காம் கேந்திரம் இல்லை என்றால் ஏழாம் இடம் அடிபடும். நாலுக்கு நாலு ஏழாம் இடம் அடிபடும். ஏழுக்கு நாலு அப்படிங்கிற தொழில் ஸ்தானமும் அடிபடும். இதைத்தான் நம்ம முன்னாடியே சொல்றாங்க. முதல் கேந்திரம் அப்படிங்கிற தா இரண்டாம் கேந்திரம் அப்படிங்கிற தாய் ஸ்தானம் ஒரு ஜாதகருக்கு அடிபட்டால் முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படிங்கிற இதைத்தான் நம்ம சொல்றோம். முதல் கோணல்லே முற்றிலுமா இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு கடைசி வரைக்கும் ஒரு ஒரு நிலைப்பட்ட ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை அங்கே நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்காது. அது போல காலபுருஷ தத்துவப்படி நான்கு எட்டு பன்னிரெண்டு அப்படி ராசிகள் வந்து சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நான்காம் பாவம் அப்படிங்கிறது சுக சுக கிரகங்களால் பார்க்கப்பட்டால் நம்மளுக்கு சுகமான வாழ்க்கை நிச்சயமாக இருக்கும். ஆனால் நான் எட்டு பன்னிரெண்டு அப்படிங்கிறது சுத்தமாக இருக்கணும்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அந்த மூன்று கிரகங்களுமே மோட்சஸ்தானம் பெண் பெண் ராசி நீர் ராசியா வருது. அப்போ இந்த மூணு ராசி நம்மளுக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னா அந்த நான்காம் பாவகம் அப்படிங்கிற அந்த ஸ்தானத்துல தாய் கருவுற்றாள். கருவுற்று அந்த எட்டாம் இடத்தில் உயிர் கொடுத்து பனிரெண்டாம் இடத்தில் நம்மளுக்கான விடுதலை என்னும் மோட்சத்தை கொடுக்கக்கூடியதா அந்த நான்கு எட்டு பன்னிரெண்டு அப்படிங்கிற ஸ்தானம். இதை என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு இதை சொன்னாங்க. ஆனா ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு நம்ம எதிர்மறையாவே சொல்லி சொல்லி அதோட பழமொழியை வந்து நம்ம மாத்திட்டோம். அதோட உண்மையான கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆவதும் பெண் அப்படின்னா நான்காம் ராசியில் கடக ராசியில் கருத்தரித்து எட்டாம் ராசியில் உயிர் கொடுத்து பன்னிரெண்டாம் ராசியில் நம்மளுடைய மோட்சத்தை கொடுக்கறதுனாலதான் ஆவதும் பெண் அழிவதும் பெண் அப்படின்னு நம்மளுக்கு சொன்னாங்க. அதே போல இரண்டாம் ஸ்தானம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்துக்கு மூன்றாம் இடம் தான் இந்த சுகஸ்தானம். அந்த மூன்றாம் இடம் நன்றாக இருந்தால்தான் நம்மளோட குடும்பஸ்தானம் சுகஸ்தானம் எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. அப்ப இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது என்ன குறிக்குது அப்படின்னா நம்மளோட முயற்சி பாவகமும் வீரியமும் குறிக்குது. அப்ப அந்த முயற்சி நன்றாக இருந்தால்தான் நம்மளுக்கு சுகமும் நன்றாக இருக்கும். வீரியம் நன்றாக இருந்தால்தான் அந்த சுகத்தின் மூலம் நம்மளுக்கு ஐந்தாம் பாவகம் என்னும் இடமும் சுபிட்சம் அடையும் அப்படிங்கிறதா இந்த மூன்றாம் இடம் நன்றாக இருந்தால் நான்கு ஐந்து அப்படிங்கிற தொடர் பாவகங்கள் எல்லாமே நம்மளுக்கு நன்றாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா நான்காம் இடம் அப்படிங்கிற சுகஸ்தானத்திற்கு இரண்டாம் இடம் தனஸ்தானமாக வருவது ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு சொன்னாலே குரு. அந்த குரு எங்கெல்லாம் வர்றாரோ அங்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், மங்களகரமா ஆயிருது. நான்காம் இடத்தோடு குரு உச்சம், ஐந்தாம் இடத்தில் குரு குழந்தைக்காரகர். அப்போ அந்த நான்கு ஐந்து அப்படிங்கிற ஐந்தாம் இடத்தில் நம்மளோட பாரம்பரியம் அடங்கி இருக்கு. நான்காம் இடத்தில் குரு உச்சமாகி நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்கு குரு நம்மளுக்கு முன்னோர்கள் வழியாக நம்மளுக்கு உணர்த்தி இருக்காங்க. ஏன்னா நான்காம் இடம் என்னும் சுகஸ்தானம் மட்டும் சுகஸ்தானம் மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு அது பாதுகாப்பான ஒரு ஸ்தானமாகவும் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நம்ம வீடு அப்படிங்கிறது ஒரு பாதுகாப்பான ஒரு இடம்.
அந்த வீட்டுக்கு போனாதான் நம்மளுக்கு ஒரு நிம்மதின்னு ஒரு இடம் இருக்கும். அந்த நிம்மதிக்காக நம்ம வந்து வீட்டுக்கு போகும்போது அங்கே சண்டை சச்சரவுகள்லாம் இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு நிலையான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அமையாது. அந்த மாதிரி இருக்க விஷயத்துல தான் நம்ம பாரம்பரியத்திலிருந்து வெளியே வந்துட்டோம். எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படின்னா, நம்ம பாரம்பரியத்திலிருந்து வெளியே வரும்போது கூட்டு குடும்பமாக இருந்து தனி குடித்தனமாக எப்போ வந்தோமோ அப்போவே அங்கே பாரம்பரியம் போயிடுச்சு. அந்த பாரம்பரியம் போனனால தான் நம்மளுக்கு அங்கே பாதுகாப்பும் போயிருச்சு. நம்ம குழந்தைகளோட பாதுகாப்பு இன்றைய நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு டெய்லி நம்ம ஆக்டிவிட்டிஸ் பார்த்துட்டே இருக்கோம். போன வாரம் கூட ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு டாக்டர் பொண்ணை வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணாங்க. வந்து பாதுகாப்பட்ட நிலை இன்னும் இருக்குது. ஏன்னா பாரம்பரியத்திலிருந்து நம்ம வெளியே வரும்போது நம்மளுக்கு அந்த பாதுகாப்பான விஷயங்கள் குழந்தைகள் கிடைக்கிறது இல்லை. இந்த முன்னைய காலத்தில் வந்து பாதுகாப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம முன்னோர்கள் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க. நான் குழந்தைகள் வரும்போதும் சரி அவங்களுக்கான என்ன உத்தியோகம் எல்லாமே அந்த அந்த இடத்துல தான் குறிக்கப்பட்டு கொடுத்தாங்க. அப்போ அங்கே என்ன ஆகுது, அந்த வீடு அப்படிங்கிறது வந்து ஒரு வேராக இருந்தது. நான்காம் இடம் என்பது ஒரு வேர், ஐந்தாம் இடத்திற்கு அது பன்னிரெண்டாம் இடம். அப்போ அந்த வேராக இருந்து நம்ம முன்னோர்களோட சொத்து எல்லாமே அங்கே அடக்கி தான் வச்சிருக்காங்க. அப்போ அந்த வேர் அப்படிங்கிறது விருட்சமாக வளர்ந்தால்தான் ஐந்தாம் இடம் சுபிக்ஷம் அடையும். அந்த விருட்சம் நல்லாக இருந்தால் நம்மளுக்கு சுகஸ்தானம் ஐந்தாம் இடம் நல்லா கெட்டியா இருக்கும். அந்த விருட்சம் நல்லாக இல்லாட்டி நம்ம கடைசி வரைக்கும் அந்த குழந்தைகளால் நம்மளுக்கு கண்டிப்பாக பிரச்சனை தான் இருக்கும். அதனால தான் நான்காம் இடம் நன்றாக இருந்தால் நம்மளுக்கு வரக்கூடிய குழந்தைகளால் மரம் என்னும் விருட்சமாக வளர்ந்து நம்மளுக்கு சுபிட்சமான குழந்தைகள் பெறுவார்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுபோல நான்காம் இடம் வந்து புதையல் யோகம்னு சொல்லுவோம். எப்படின்னா நான்காம் இடத்து அதிபதியும் பத்தாம் இடத்து அதிபதியும் சேரும்போது அங்க புதையல் யோகம் கிடைக்குது. இப்போ அவங்க ஜனன காலத்துல வந்து அந்த புதையல் யோகம் கிடைக்கல. ஆனா அந்த அந்த புதையல் யோகத்துக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிஷ்கலா யோகம்னு சொல்லுவோம். அந்த நிஷ்கலா யோகம் நான்கு பத்து அதிபதிகள் சேரும்போது கிடைக்கக்கூடிய ஒரு புதையல் யோகம். அந்த புதையல் அப்படிங்கிறது நிலத்திலிருந்து கிடைக்கக்கூடிய விஷயமாவும் இருக்கலாம். திடீர்னு ஒரு லாட்ரி கிடைக்கும், அந்த லாட்ரி மூலம் கிடைக்கக்கூடிய விஷயமும் அந்த நிஷ்கலா யோகம் தான் நம்மளுக்கு அங்கே செயல்படுது. அப்போ அந்த நான்காம் இடம் அப்படிங்கிறது புதைக்கப்பட்ட ரகசியங்களையும் வச்சிருக்குன்னு தான் அர்த்தம். ஏன்னா புதைக்கப்பட்ட ரகசியங்கள் வச்சுதான் நம்ம பூர்வ புண்ணியமே நம்மளுக்கு இருக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயங்களையும் அந்த நான்காம் இடம் கொண்டு இருக்குது. அதே போல நான்காம் இடம் அப்படிங்கிறது நமது வாழ்க்கை துணையோட தொழில் ஸ்தானம். ஏழுக்கு பத்து தான் நான்காம் இடம். அப்ப நம்ம வாழ்க்கை துணை எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை அமைந்து அந்த வாழ்க்கை துணை எப்படிப்பட்ட தொழில் அமைத்து அந்த தொழில் மூலம் அவர்களுக்கு சமுதாயத்தில் எப்படிப்பட்ட பேர்கள் வருது, அந்த சம் அந்த பேரினால் நம்மளுக்கு எப்படி சுபிட்சமான வாழ்க்கை கிடைக்குது அப்படிங்கிறத இந்த நான்காம் இடத்து ஏழாம் இடத்துக்கு பத்தான சுகஸ்தானம் நம்மளுக்கு சொல்லுது. அதே போல ஒன்பதுக்கு எட்டு அப்படிங்கிறதும் இந்த நான்காம் பாவகம் தான். எப்படின்னா நம்ம தந்தைக்கு எட்டுங்கிறதும் நம்ம நான்காம் பாவகம் வரும். அப்ப தந்தையோட உடல்நிலை, தந்தையோட மரணம், தந்தைக்கு என்ன பிரச்சனைகளையும் அப்படி சொல்லக்கூடியதும் இந்த நான்காம் பாவகம் தான். தந்தை மட்டும் கிடையாதுங்க. இந்த நான்காம் பாவத்தில் இருக்க சூட்சமம் என்னன்னா எல்லா உறவு முறைகளுக்கும் எப்படிப்பட்ட விஷயங்கள், எப்படிப்பட்ட உடல்நிலை ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறத கண்டிப்பாக அந்த நான்காம் இடம் சுட்டி காட்டும். ஏன்னா நான்காம் இடத்துல இருக்கக்கூடியது இதயம். அந்த எப்பவுமே நம்மளுக்கு என்ன சொல்லுவோம், வீட்டுக்கு போனால் ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லுவோம். ஏதாவது பிரச்சனைனாலும் நம்ம என்ன பண்ணுவோம், இதயத்தை தான் பிடிக்கிறோம். இப்போ எல்லாருமே இதயத்தை பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு ஏதாவது பிரச்சனைனா. அது போல எல்லாத்துக்குமே ஒரு கனவு இருக்கும். இந்த கனவு வந்து வீடு அப்படிங்கிற கனவு வந்து கனவாகவே போகுமா இல்லை நனவாகுமா அப்படிங்கிறதையும் வந்து அவங்களோட நான்காம் பாடம் சுகமாக இருந்தால், சுபிக்ஷமாக இருந்தால் அந்த கனவு வந்து கண்டிப்பாக மேம்படும். இல்லாட்டி அந்த கனவுக்காகவே அவங்க ஓடக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். அதே போல் எல்லா கிரகங்களுக்கும் திக்பலம்னு ஒன்று இருக்குது. ஏன் திக்பலம் வந்து ஒவ்வொரு கிரகங்களுக்கு இருக்கும்போது அந்த நான்காம் இடம் எனும் சுகஸ்தானத்தில் சந்திரன் மட்டும் சுக்கிரனுக்கு மட்டும்தான் சுகஸ்தானம் கொடுத்துருக்காங்க. நாலாம் இடத்தில் திக்பலம். ஏன் அப்படின்னா தாய்க்கு பின் தாரம். அப்போ நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய தாய் என்பவள் தாய்க்கு பின் தாரமாக அமைந்து ஒரு ஜாதகரை அவர் காப்பாற்றுவாங்க அப்படிங்கிறதா அந்த நான்காம் இடத்தில் திக்பலம். இந்த நான்காம் இடத்துக்கு திக்பலம் பெற்றும் சந்திரன் மற்றும் சுக்கிரனுக்கு